நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, aruloli இணையதளம் வழியாக வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை நாள்தோறும் உங்களுக்காக நாம் ஒளிபரப்பி வருகின்றோம். aruloli இணையதளத்திற்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பிற்கினிய பேசாலைதாஸ்.
லவ்தேத்து இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ். தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம். இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கும் நிகழ்ச்சிகள் ஞாயிறு மறைவுரை சிந்தனை மற்றும் செய்திகள். கிறிஸ்து அரசர் பெருவிழா. கிறிஸ்து அரசர் என்றென்றும் வாழ்க.
இயேசு என் தலைவர், ஜீவனின் அதிபர், சந்தோஷம் சந்தோஷமே. ஈகத்தினில் அவர் போல் அன்பவை காப்பார் யாருண்டு சொல் மனமே. ஈகத்தினில் அவர் போல் அன்பவை காப்பார் யாருண்டு சொல் மனமே. இயேசு என் தலைவர்,
அன்புக்குரியவர்களே, 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் மெக்சிகோ நாட்டில் கத்தோலிக்க திருஅவைக்கு எதிராக அடக்குமுறைகள் ஏவிவிடப்பட்டன. அப்போது கிறிஸ்து அரசர் என்றென்றும் வாழ்க என்ற முழக்கத்துடன் கிறிஸ்டோரஸ் என்ற குழுவினர் அரசுக்கு எதிராக போராடி வந்தனர். இக்குழுவின் ஒரு முக்கிய வழிகாட்டியாக செயல்பட்டவர் மிகுவேல் புரோ என்ற இயேசு சபை அருள்பணியாளர். இதற்காக இவருக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டு அவரை பொதுமக்கள் முன்னிலையில் சுட்டுக்கொல்ல அரசு ஆணை பிறப்பித்தது. மரண பயத்தால் அருள்பணியாளர் மிகுவேல் புரோ அவர்கள் கிறிஸ்துவின் மீது தான் கொண்டிருக்கும் நம்பிக்கையை கைவிட்டு அவரது செயல்களுக்காக எப்படியும் அரசிடம் மன்னிப்பு கேட்பார் என்று அரசு எதிர்பார்த்தது. அதனால் இக்காட்சியை எல்லோருக்கும் காண்பிக்கும் பொருட்டு மெக்சிகோ அரசு அந்நாட்டு பத்திரிகையாளர்களையெல்லாம் அழைத்திருந்தது. ஆனால் அருள்பணியாளர் மிகுவேல் புரோ அவர்கள் எவ்வித மரண பயமுமின்றி ஒரு கையில் சிலுவையையும் மறு கையில் ஜெபமாலையையும் ஏந்தி கொண்டு முழந்தாளிட்டு தனது இரண்டு கரங்களையும் விரித்தவாறு கிறிஸ்து அரசர் என்றென்றும் வாழ்க என்று துணிவுடன் கூறினார்.
அப்போது அவரது உடலை குண்டுகள் துளைக்க அப்படியே மண்ணின் மடியில் விழுந்து கிறிஸ்து அரசருக்காக உயிர் துறந்தார். அன்பர்களே, பொதுக்காலத்தை நிறைவு செய்துவிட்டு கிறிஸ்து அரசர் பெருவிழாவை இன்று நாம் கொண்டாடுகின்றோம். இப்போது உலகில் எங்கு நோக்கினும் தீவிரவாதமும் பயங்கரவாதமும் போர்களும் பிரிவினைகளும் பிளவுகளும் பிரச்சனைகளும் அமைதியோடு வாழ விரும்பும் ஆயிரம் ஆயிரம் மக்களின் வாழ்வை நிர்மூலமாக்கி வருகின்றன. பதவிக்காகவும் பணத்திற்காகவும் ஆடம்பரமான வாழ்வை ஆக்கிரமித்துக் கொள்வதற்காகவும் இங்கே தினம் தினம் போட்டியும் பொறாமையும் பகைமை உணர்வும் தலைவிரித்தாடி கொண்டிருக்கின்றன. எப்படி பதவிக்கு வரலாம், யாரை ஏமாற்றி பதவிக்கு வரலாம், யாரை கொன்று பதவிக்கு வரலாம், SIR வழியாக ஓட்டுக்களை திருடி மக்களாட்சியை கொன்று புதைத்துவிட்டு எப்படி ஆட்சி அரியணையை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்று மனிதர் போடும் தவறான கணக்குகளால் அன்பும் அமைதியும் உண்மையும் நேர்மையும் உலகில் காணாமல் போய் வருகின்றன. இப்படிப்பட்ட நெருக்கடியான நிலையில் இன்று நாம் கிறிஸ்தரசர் பெருவிழாவை சிறப்பிக்கின்றோம். உலக வரலாற்றை புரட்டி பார்த்தால் பல சாம்ராஜ்யங்கள் சரிந்து போனதற்கு மண்ணாசையும் பொன்னாசையும் பெண்ணாசையுமே அடிப்படை காரணங்கள் என்பது நமக்கு புரியும். நான் எனது மக்களின் நலன்களுக்காகத்தான் இந்த பதவியில் அமர்ந்திருக்கின்றேன் என்பதையெல்லாம் மறந்துவிட்டு தனது பெயருக்காகவும் புகழுக்காகவும் பகையை வளர்த்து போரை உண்டாக்கி லட்சக்கணக்கான மக்களை உள்நாட்டிற்குள்ளும் பல்வேறு அந்நிய நாடுகளுக்கும் இடம்பெயரச் செய்து அவர்களை புலம்பெயர்ந்தோராக்கி வருகின்றனர் பலர். இதற்கு ரஷ்யா, இஸ்ரேல், மியான்மர் போன்ற நாடுகள் மிக பெரும் எடுத்துக்காட்டுகளாக திகழ்கின்றன. தேர்தல் நேர பரப்புரைகளின் போது வாய்க்கூசாமல் வெற்று வாக்குறுதிகளை வீசி எறிந்து பணத்தை காட்டி மக்களை விலைபேசி ஆட்சி பொறுப்புக்கு வந்தவுடன் அம்மக்களுக்கு எதிராக அநியாய செயல்களை அரங்கேற்றும் அவலத்தை நம் நாட்டில் கண்கூடாக காண்கின்றோம். தனது நாட்டு மக்களையே போர்க்கேடயமாக்கி தன்னை காப்பாற்றிக் கொள்ளும் சுயநலம் கொண்டோர்தான் இன்றைய நமது ஆட்சியாளர்கள். ஆனால் நாம் பெருவிழா கொண்டாடும் நமது கிறிஸ்து அரசர் இதற்கு முற்றிலும் மாறுபட்டவர் என்பதை அவரது வாழ்வியல் நெறிமுறைகள் நமக்கு தெரிவிக்கின்றன. இன்றைய நாளில் நமது கிறிஸ்து அரசரிடம் விளங்கிய மூன்று முக்கியமான பண்புகளை நமது சிந்தனைகளுக்கு எடுத்துக்கொள்வோம். முதலாவதாக, நமது கிறிஸ்து அரசர் தலைச்சிறந்த தலைவர். ஓர் அரசர் அல்லது தலைவர் என்பவர் தனது உயிரை ஈந்தாவது அல்லது பணயம் வைத்தாவது தனது தொண்டர்களையும் மக்களையும் காப்பாற்ற வேண்டும். நெருக்கடியான வேளையில் அவர்களை கைவிட்டுவிட்டு ஓடிவிடக்கூடாது. நமது கிறிஸ்து அரசர் எல்லா வகையான துன்ப துயரங்களையும் சவால்களையும் ஏற்றுக்கொள்வதில் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொண்டார். கெத்செமனி தோட்டத்தில் அவரை கைது செய்ய வந்தபோது
நீங்கள் என்னை தேடுகிறீர்கள் என்றால் இவர்களை போகவிடுங்கள்.
என்கின்றார். மேலும்
திருடுவதற்கும் கொல்வதற்கும் அழிப்பதற்குமன்றி திருடர் வேறெதற்கும் வருவதில்லை. ஆனால் நான் ஆடுகள் வாழ்வை பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு வந்துள்ளேன். நல்ல ஆயன் நானே. நல்ல ஆயர் ஆடுகளுக்காக தம் உயிரை கொடுப்பார்
என்று கூறி தலைமை பணியாளர்களுக்கு இருக்க வேண்டிய தலையாய பண்பை எடுத்து காட்டுகின்றார். இரண்டாவதாக, நமது கிறிஸ்து அரசர் மக்களின் துயரங்களை சுமப்பவர். இதைத்தான் எசாயா புத்தகத்தில் துன்புறும் மெசியா பகுதியில் காண்கின்றோம்
மெய்யாகவே அவர் நம் பிணிகளை தாங்கிக் கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார். நாமோ அவர் கடவுளால் வதைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டவர் என்றும் சிறுமைப்படுத்தப்பட்டவர் என்றும் எண்ணினோம். அவரோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீச்செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார். நமக்கு நிறை வாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார். அவர்தம் காயங்களால் நாம் குணமடைகின்றோம்
என்று நாம் வாசிக்கின்றோம். ஏழைகளையும் வறியோரையும் வாழ்விழந்தோரையும் புலம்பெயர்ந்தோரையும் இடம்பெயர்ந்தோரையும் புறம் தள்ளி அவர்களின் வாழ்வை நிர்மூலமாக்கி வரும் இவ்வுலக தலைவர்கள் மத்தியில் நமது அரசர் இயேசு விளிம்பு நிலைக்கு விரட்டியடிக்கப்பட்ட இத்தகைய மக்களை தேடிச் சென்று அவர்களை அன்பொழுக அரவணைத்துக் கொள்வதை பார்க்கின்றோம். இவர்களுக்காகத்தான் நான், இவர்களுக்கானதுதான் என் அரசு என்று துணிவுடன் எடுத்துரைத்து இவர்களின் துன்ப துயரங்களை சுமந்து கொள்ள முன்வருகின்றார்
பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாயுள்ளது
என்ற நமது கிறிஸ்து அரசரின் வார்த்தைகள் இதற்கு சான்றாக அமைகின்றன. இப்படிப்பட்ட வறியோரும் ஒடுக்கப்பட்டோரும் நோயாளர்களும் பாவிகளும் தான் இயேசுவின் அரசத்தன்மையை அலங்கரிக்கின்றனர். உள்ளத்தளவில் அவரை உண்மையான அரசராக ஏற்று போற்றுகின்றனர். இன்றைய நற்செய்தியில் அதைத்தான் காண்கின்றோம். இயேசுவின் உண்மையான அரசத்தன்மையை ஏற்காது தனது குற்றத்தை மறைத்து அவரை பழித்துரைக்கும் முதல் குற்றவாளியின் ஈனச் செயல் ஒருபுறம், ஆனால் அதே வேளையில் தன் குற்றத்தையும் பாவத்தையும் பலவீனத்தையும் முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டு அவரை உண்மை அரசராக அங்கீகரிக்கும் இன்னொரு குற்றவாளியின் உயர்ந்த செயல் மறுபுறம். அதனால்தான்
இயேசுவே, நீர் ஆட்சியுரிமை பெற்று வரும்போது என்னை நினைவிற்கொள்ளும்
என்று அவரை அரசராக அங்கீகரித்து விண்ணப்பம் செய்த நல்ல கள்வருக்கு
நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என உறுதியாக உமக்குச் சொல்கிறேன்.
என்ற வார்த்தைகள் வழியாக தனது அரச அதிகாரத்தை வெளிப்படுத்துகின்றார்.
நாள் மட்டும் நடத்தினாரே, நன்மையால் சூட்டினாரே, கரம் நீட்டி தூக்கினாரே, சுகம் சுகம் அவர் நிழலே. முகம் முகம் அவரை தரிசிக்கும் நாளே எனக்கு ஒரு பொன்னாளே. முகம் முகம் அவரை தரிசிக்கும் நாளே எனக்கு ஒரு பொன்னாளே. இயேசு.
மூன்றாவதாக, நமது கிறிஸ்து அரசர் வேறுபாடுகள் களைந்து எல்லோரையும் ஒன்றிணைப்பவர். உயர்மட்டத்தில் இருக்கும் வல்லாதிக்க நாடுகளின் தலைவர்களுக்கும் தொழிலதிபர்களுக்கும் பெரும்பண முதலாளிகளுக்கும் ஆதிக்க வர்க்கத்தினருக்கும் முன்னுரிமை கொடுத்து அவர்களுக்கு சிவப்பு கம்பளம் விரித்து பெரும் மரியாதை தரும் நம் உலகத் தலைவர்கள் மத்தியில் கிறிஸ்து அரசர் வித்தியாசமாக செயல்படுகிறார்
இறையாட்சியின் போது கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலுமிருந்து மக்கள் வந்து பந்தியில் அமர்வார்கள்
என்கின்றார். அதாவது இயேசுவின் இறையாட்சியில் ஏழை பணக்காரர், இருப்பவர் இல்லாதவர், உயர்ந்தவர் தாழ்ந்தவர், கருப்பு சிவப்பு, தூய்மை தீட்டு, இந்நாடு அந்நாடு என எந்த வேறுபாடையும் காண முடியாது. தங்களின் பாவ நிலையை களைந்து கிறிஸ்து அரசர் மீது நம்பிக்கை கொள்ளும் அனைவருக்கும் அவரது இறையாட்சியில் இடம் உண்டு. இதனைத்தான் புனித பவுலடியாரும்
கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும்படி திருமுழுக்கு பெற்ற நீங்கள் அனைவரும் கிறிஸ்துவை அணிந்து கொண்டீர்கள். இனி உங்களிடையே யூதரென்றும் கிரேக்கரென்றும் அடிமைகளென்றும் உரிமை குடிமக்கள் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் வேறுபாடு இல்லை. கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள நீங்கள் யாவரும் ஒன்றாயிருக்கிறீர்கள்
என்று கூறுகின்றார்.
அறனிழுக்காதல்லவை நீக்கி மரநிழுக்கா மானமுடையது அரசு
என்ற குறளில் தனது நிழலில் வாழும் தனது குடிமக்கள் வாழ்க்கை நன்னிலை பெற செம்மையான நெறிகளை வகுத்து ஆட்சி புரிதல் ஒரு மன்னரின் கடமை என்றும், மக்களின் இயல்பையும் தேவைகளையும் உணர்ந்து செயல்படும் செங்கோன்மையாக அறம் தவறாது அல்லவை நீக்கி மன்னர் சமுதாயத்தினை மேன்மையுறச் செய்தல் வேண்டும் என்றும் கூறுகின்றார் வள்ளுவர். இத்திருக்குறள் இன்றைய முதல் வாசகத்தில் சவுலின் பொறுப்பற்ற ஆட்சி முறையால் பாதிக்கப்பட்ட இஸ்ரேல் மக்கள் அனைவரும் இரையச்சமும் நிறைபக்தியும் கொண்ட ஒரு இளைஞனாக கோலியாத்தை கொன்று அவர்களை காப்பாற்றி ஓர் அரசருக்குரிய விழுமியங்களோடு விளங்கிய தாவீதை தங்கள் அரசராக ஏற்றுக்கொள்ள முன்வருவதை எடுத்துக்காட்டுகின்றது. 30 வயதில் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்ட தாவீது அரசர் 40 ஆண்டுகள் இஸ்ரேல் மக்களை ஒரு குறையுமின்றி வழிநடத்தினார். எனவே தாவீதின் வழித்தோன்றலிலே வந்துதித்த நமது கிறிஸ்து அரசர் நம்மை எக்காலத்திற்கும் அன்பும் அமைதியும் நீதியும் நேர்மையும் கொண்ட ஒளி நிறைந்த அவரது இறையாட்சியில் என்றென்றைக்கும் நம்மை வழிநடத்துவார் என்று உறுதியான நம்பிக்கை கொள்வோம். இதனைத்தான்
அவரே இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுவித்து தம் அன்பார்ந்த மகனின் ஆட்சிக்குட்படுத்தினார்
என்று புனித பவுலடியார் இன்றைய இரண்டாம் வாசகத்தில் எடுத்துரைக்கின்றார்.
அரசர் எவ்வழியோ குடிமக்களும் அவ்வழியே என்ற வாக்கிற்கிணங்க ஓர் உண்மையான அரசருக்கு உரிய பண்பு நலன்களை கொண்டு முன்மாதிரியான அரசராக என்றென்றும் வாழும் நமது ஆண்டவர் இயேசுவின் வழியில் ஒன்றிணைந்து பயணிப்போம். கிறிஸ்து அரசருக்காக தனது உயிரையே கையளித்த மிகுவேல் புரோவின் வழியில் நாமும் கிறிஸ்து அரசர் என்றென்றும் வாழ்க என்று அறிக்கையிட்டு சான்று பகர்வோம். அதற்கான அருளை நமது ஒப்பற்ற அரசராம் கிறிஸ்து இயேசுவிடம் இந்நாளில் இறைஞ்சுவோம்.
ஓசன்னா சொன்னோரெங்கே, ஓடிடே நின்றோரெங்கே, சிலுவையின் சுமை தணிக்க பழகியோர் யாருமில்லை. இறுதி வரை நானும் சார்பில் நிற்க அருள் ஈயும் இயேசுநாதா. இறுதி வரை நானும் சார்பில் நிற்க அருள் ஈயும் இயேசுநாதா. இயேசு என் தலைவர், ஜீவனின் அதிபர், சந்தோஷம் சந்தோஷமே. ஈகத்தினில் அவர் போல் அன்பதை காப்பார் யாருண்டு சொல் மனமே. ஈகத்தினில் அவர் போல் அன்பதை காப்பார் யாருண்டு சொல் மனமே.
கிறிஸ்து அரசர் என்றென்றும் வாழ்க என்ற தலைப்பில் இன்றைய ஞாயிறு மறைவுரை சிந்தனையை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.
செய்திகள்.
செயற்கை நுண்ணறிவு நமது காலத்தின் வரையறுக்கும் குறிக்கோளாக மாறிவிட்டது என்றும், பாதுகாப்பு என்பது செயற்கை நுண்ணறிவு மாதிரிகளின் வளர்ச்சியை கட்டுப்படுத்துவது மட்டுமல்ல, கல்வி மற்றும் தனிப்பட்ட பொறுப்பு மூலம் நலம் தரும் முடிவுகளை எடுக்க மக்களுக்கு வலிமையளிப்பதுமாகும் என்று கூறினார் திருத்தந்தை 14ஆம் லியோ. நவம்பர் 21 இவ்வெள்ளியன்று அமெரிக்காவின் இந்தியானாபோலிஸில் இடம்பெற்ற தேசிய கத்தோலிக்க இளையோர் மாநாட்டில் கலந்து கொண்ட 15,000க்கும் மேற்பட்ட இளையோரை காணொலி இணைப்பு மூலம் சந்தித்து உரையாடிய போது இவ்வாறு கூறிய திருத்தந்தை, ஒவ்வொரு கருவியும் நமது நம்பிக்கை மற்றும் அறிவுசார் வளர்ச்சி பயணத்தை தடுக்காமல் அவற்றின் வளர்ச்சிக்கு உதவிட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். நாம் பாவத்துடன் போராடும் போது கூட கடவுளின் இரக்கத்தை ஏற்றுக்கொள்வதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்திய திருத்தந்தை, பாவம் ஒருபோதும் இறுதி வார்த்தையை கொண்டிருக்கவில்லை என்பதை இளையோருக்கு நினைவூட்டிய அதேவேளை ஒப்புரவு அருளடையாளத்தின் வழியாக கிறிஸ்துவை எதிர்கொள்ள அவர்களை ஊக்குவித்தார். சோகம் மற்றும் பெரும் உணர்வுகள் போன்ற போராட்டங்களுக்கு மத்தியில் இளையோர் இறைவேண்டலில் ஈடுபடவும் இயேசுவுடன் ஆழமான உறவை ஏற்படுத்திக் கொள்ள திறந்த மனம் கொண்டவர்களாக இருக்குமாறும் அவர்களை கேட்டுக்கொண்டார்.
பெற்றோர் அல்லது இளையோரை நல்வழிப்படுத்தும் வழிகாட்டிகள் போன்ற நம்பகத்தன்மை கொண்டவர்களின் முக்கியத்துவம் குறித்து குறிப்பிட்ட திருத்தந்தை, கடினமான காலங்களில் இயேசுவை தேட உதவும் உண்மையான நண்பர்களுக்காக இளைஞர்கள் இறைவேண்டல் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார். இறைவேண்டல் அல்லது திருவிவிலிய வாசிப்புகள் வழியாக மக்களை இணைப்பதிலும் நம்பிக்கையை ஆதரிப்பதிலும் தொழில்நுட்பத்தின் நேர்மறையான பங்களிப்பை ஏற்றுக்கொண்ட திருத்தந்தை, இருப்பினும் தொழில்நுட்பம் ஒருபோதும் உண்மை வாழ்க்கை உறவுகளுக்கோ அல்லது திருநற்கருணைக்கோ மாற்றாக அமைந்துவிடக் கூடாது என்றும் எச்சரித்தார். செயற்கை நுண்ணறிவின் சாத்தியமான ஆபத்துக்களையும் அவர்களுக்கு சுட்டிக்காட்டிய திருத்தந்தை, இளைஞர்கள் தங்கள் தனிப்பட்ட வளர்ச்சியை தடுக்காமல் அதை அறிவார்ந்த விதத்தில் பயன்படுத்துமாறு வலியுறுத்தினார். பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா என்று இயேசு உறுதியளித்தது போல திரு அவையின் எதிர்காலம் பாதுகாப்பானது என்று இளம் கத்தோலிக்கர்களுக்கு உறுதியளித்தார் திருத்தந்தை. திரு அவையில் அவர்கள் எப்போதும் செயல்திறனுடையவர்களாக இருக்கவும், திருமணம், குருத்துவம் அல்லது துறவு வாழ்வு எதுவாக இருந்தாலும் அவர்களின் இறையழைத்தலை தெளிந்து தேர்ந்து கொள்ளவும் அவர்களை கேட்டுக்கொண்டார். இறுதியாக இளம் கத்தோலிக்கர்கள் தங்கள் விசுவாசத்தை வாழ்ந்து காட்டவும், தங்கள் திறமைகளை திருஅவைக்கு வழங்கிடவும், நற்செய்தியின் மறைப்பணியாளர்களாகவும் இயேசுவில் அவர்கள் காணும் மகிழ்ச்சியையும் ஒளியையும் உலகத்துடன் பகிர்ந்து கொள்ளவும் அழைப்பு விடுத்து தனது இணையதள காணொலி செய்தியை நிறைவு செய்தார் திருத்தந்தை.
நவம்பர் 21 இவ்வெள்ளியன்று அனைத்துலக காரித்தாஸ் அமைப்பின் பிரதிநிதிகளுடனான சந்திப்பின் போது ஒடுக்கப்பட்டவர்களுக்கு உதவுவதிலும் ஏழைகளுக்காக பரிந்து பேசுவதிலும் அதன் அர்ப்பணிப்பை குறித்து பாராட்டினார் திருத்தந்தை 14ஆம் லியோ. ஏழைகள் மீது கிறிஸ்து கொண்டுள்ள அன்பை அடிப்படையாக கொண்டு அவர்களுக்கு சேவை செய்வதற்கான திரு அவையின் பணிக்கு காரித்தாஸ் அமைப்பு ஒரு வலிமை வாய்ந்த சான்றாக விளங்குகிறது என்றும் எடுத்துரைத்தார் திருத்தந்தை. அண்மையில் தான் எழுதிய நான் உங்களை அன்பு கூர்ந்திருக்கின்றேன் என்ற அப்போஸ்தலிக்க திருமடல் குறித்து எடுத்து காட்டிய திருத்தந்தை, கிறிஸ்துவிடமிருந்து நாம் பெறும் அன்பு மற்றவர்களுக்கு சேவை செய்ய நம்மை தூண்டுகிறது என்று மொழிந்தார். திரு அவையின் தாயுள்ள அன்பை வெளிப்படுத்தி இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்கு ஆதரவளிப்பதிலும் ஒதுக்கப்பட்டவர்களின் உரிமைகளை பாதுகாப்பதிலும் அயராது உழைக்கும் காரித்தாஸ் உறுப்பினர்களுக்கு நன்றி தெரிவித்தார் திருத்தந்தை. மேலும் காரித்தாஸ் அமைப்பின் அன்றாட பணிகளான மாண்புடன் பணியாற்றுவது, பாதிக்கப்படக்கூடியவர்களின் உரிமைகளை பாதுகாப்பது, பரிவிரக்கமுள்ள உடனிருப்பை வழங்குவது ஆகியவை யாவும் திரு அவையின் நம்பகத்தன்மையை வலுப்படுத்துகின்றன என்று வலியுறுத்தினார் திருத்தந்தை.
திருமணம் செல்லா நிலை குறித்த சீர்திருத்தத்தில் உண்மை, நீதி, இரக்கம் அவசியம் என்று கூறினார் திருத்தந்தை 14ஆம் லியோ.
முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் திருமணம் செல்லா நிலை குறித்த சீர்திருத்தத்தின் 10வது ஆண்டு நிறைவை நினைவு கூறும் வகையில் ரோமன் ரோட்டாவால் ஏற்பாடு செய்யப்பட்ட பயிற்சி வகுப்பில் பங்கேற்றவர்களிடம் இவ்வாறு தெரிவித்தார் திருத்தந்தை. குறிப்பாக இதன் குறிக்கோள்கள் மூன்று முக்கிய பரிமாணங்களான திரு அவை, நீதித்துறை மற்றும் மேய்ப்பு பணி இவைகளை மையமாக கொண்டவை என்பதையும் அவர்களிடம் வலியுறுத்தி கூறினார். மேலும் இந்த மூன்று பரிமாணங்களும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை என்றும் திருமணம் செல்லா நிலை செயல்பாட்டில் ஒவ்வொன்றும் முக்கிய பங்கு வகிக்கின்றது என்றும் சுட்டிக்காட்டிய திருத்தந்தை உண்மை, நீதி மற்றும் இரக்கம் ஆகியவற்றின் முக்கியத்துவத்தையும் சுட்டிக்காட்டினார். இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. தொடர்வது அதன் மலையாள நிகழ்ச்சிகள். உங்கள் செவிமடுத்தலுக்கு நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.